அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்டதே.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். நம்ம தென்கைலை பர்வதமலை சார்பாக உங்களை எல்லாரும் வரவேற்கிறேன். ஜோதி அருள் கட்டளையும் தென் பர்வத அருள் கட்டளையும் இணைந்து இந்த கணினி பயிற்சி ஆரம்பிக்கிறோம். உங்கள் ஆதரவாளர்கள். இப்போது வந்து தமிழ் தாய் வாழ்த்தோடு இதை இணைந்து ஆரம்பிக்கிறோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதி அருள் அறக்கட்டளை மற்றும் Then Kailai Parvatham அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இவ் கணினி இலவச கணினி பயிற்சி அதற்காக வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். மேலும் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள் இப்போது உரையாடுவார்.
இந்த தென்கலை பர்வதமலை அறக்கட்டளை வந்து அம்மா அவர்கள் வந்து மிகவும் சிரமப்பட்டு நடத்தியிருக்கிறார்கள். அப்புறம் அவர் மகன் வந்து வெங்கடேஷ் அவர்களும் இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு மிகவும் சிரமப்பட்டு இந்த பகுதியில் வாழும் மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்றதுக்காக இதை உருவாக்கியிருக்கிறார்கள். இதற்கு மிக மிக உறு உறுதுணையாக இருந்த திரு சீனிவாசன் அவர்கள், அவருடைய மனைவியார் மற்றும் அவர் இங்கே இருக்கிறார்கள். அவர் அலுவல் காரணமாக வெளியே போயிருக்கார்கள். அவரும் மிக மிக சிரமப்பட்டு இதை உருவாக்குகிறார்கள். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த பகுதி வாழ் ம- மக்கள் அனைவரும் வந்து இந்த கணினி பயிற்சியை வந்து நீங்கள் வந்து நீங்கள் ப- பயின்று நீங்கள் வந்து பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மேலும் அஹ், மதிய உணவும் அஹ், நடமாடும் உணவு விடுதியும் நடக்கவிருக்கிறது. இது எல்லா எல்லாற்றையும் நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு நீங்கள் ந- நல்ல வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. நான் மகேஸ்வரன், செயலாளர் மற்றும் நிறுவனர், ஜோதி அருள் அறக்கட்டளை, Urapakkam. ஜோதி அருள் அறக்கட்டளை என்பது கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு கணினி அறிவை வளர்த்து கொள்ள நகர்ப்புற மாணவர்களுக்கு போட்டியாக இணையாக கணினி பயிற்சியை அளிக்க நிறுவப்பட்டது. ஜோதி அருள் அறக்கட்டளையும் Then Kailai பர்வதமும் அறக்கட்டளையும் இணைந்து ஜோதி கணினி பயிற்சி மையத்தை சத்தியமங்கலம் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமப்புற மாணவர்களுக்காக நிறுவியுள்ளோம். சத்தியமங்கலத்தில் சுற்று வட்டாரத்தில் உள்ள மாணவ மாணவிகள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களின் கணினி அறிவை மெருகேற்றி மேம்படுத்தி கொண்டு நல்ல வேலை வாய்ப்பினை பெற்றிட உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. புலால் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகிர்ந்த மெய்ச்சிவமே. நன்றி, வணக்கம்.
ஆன்றோருக்கும் அன்னை தமிழுக்கும் என் சான்றோர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் என் தோழர் தோழிகள் அனைவருக்கும் மாணவர்களுக்கும் மாணவ பெற்றோர்களுக்கும் தென்கைலை பர்வத அறக்கட்டளையின் நிறுவனர் புஷ்பம்மா அவர்களுக்கும் மேலும் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் இதை நடத்தி கொண்டிருக்கும் அருள்ஜோதி அறக்கட்டளையின் மகேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் மேலும் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இப்போ இந்த பயிற்சியானது எல்லா பக்கமே எல்லாம் நாம் பார்ப்போம், எல்லா பக்கம் எளிமையாக கிடைச்சிடாது. கணினி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு கணினி இல்லாமல் எந்த இடமுமே கிடையாது. கணினி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உணவில்லையே உயிரில்லை அப்படிங்கிறது மாதிரி அறிவில்லையே நம்ம மனிதர்களை உலகமே கிடையாது. அப்போ அந்த அறிவை நல்ல இடத்திற்கு இட்டு செல்வது இந்த கணினி அப்படிங்கிற ஒன்று. இப்போ பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கணினி ஒரு குழந்தைக்கே உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை சும்மா கொடுத்து அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்த்துட்டு காமிச்சிங்கன்னா உணவு அருந்திடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த கணினியோ இந்த இப்ப இருக்கிற சிறு சிறு கதைகள் இதெல்லாம் போட்டு இந்த கணினி மூலமா காமிச்சிங்கன்னா அது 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 பாட்டுக்கு அந்த உணவை அரு அது அந்த கணினி பயிற்சியை கணினி என்ன எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு மாணவியருக்கும் இந்த உலகத்துக்கு எந்த அறிவை எடுத்து செல்லுது அப்படிங்கிற முக்கியத்துவத்தை இலவசமாக தராங்க நம்ம மகேஸ்வரன் ஐயா அவர்களும் நம்ம வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்களும். இந்த ரெண்டு அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகிற இந்த கணினி பயிற்சி இன்று தொடக்க விழா நடைபெறுகிறது. இந்த தொடக்க விழாவுக்கு நீங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்து எங்களுக்கு அழைப்பை ஏற்று வந்து சிறப்பித்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கு, ஏன்னா எல்லாத்துக்குமே ஏழை எளிய மாணவர்களுக்காக அவங்க போய் கட்டணம் கட்டி அந்த பயிற்சியை வந்து எளிமையாக கற்றுக்க முடியாது. ஆனால் எங்கேயோ இருந்துட்டு எங்க இருக்கிற கிராமப்புற குழந்தைங்களுக்கெல்லாம் அறிவு, கணினியோட அறிவை புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த அளவுக்கு இந்த இலவச பயிற்சி தராங்க. என்ன நம்மளால முடிஞ்சது என்ன அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, வர வைங்க. எவ்ரி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடை இது வார வாரம் நடப்பதாக உள்ளது. இன்னைக்கு அதை முதற்கொண்டுதான் இன்னைக்கு இதுக்கு தொடக்க விழா நம்ம அறிவிச்சிருக்கோம். இன்னைக்கு தொடக்க விழாவா இது நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி என்ன அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற எல்லா ஏழை மாணவர்களுக்கும் கொஞ்சம் இதை எடுத்து கொண்டு போங்க. ஆனால் நாங்களே அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களை போய் அவங்களே வாகனம் வச்சு கூட்டிட்டு வந்து குழந்தைங்களுக்கு பயிற்சியும் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு உணவையும் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு யாருனாலையும் இங்க எல்லாம் பண்ண எல்லாம் இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இந்த அளவுக்கு இலவசமா கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சில நல் உள்ளங்களால் மட்டுமே முடியும். அங்க அதனால இங்க இருக்கிற அந்த சபை இந்த ஆரம்பிச்சதுனாலதான் இத்தனை நம்மளுக்கு பயனும் கிடைக்குது. முதல்ல இந்த சபையை உருவாக்கின இந்த கணேசன் ஐயா, வெங்கடேசன் ஐயா அவர்களையும் அம்மா அவர்களுக்கும் முதல்ல மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்க அந்த அறக்கட்டளை Then Kailai Parvatham அறக்கட்டளையோடு இணைந்து இந்த ஜோதி அருள் அறக்கட்டளையும் மகேஸ்வரன் ஐயாவும் சேர்ந்து இந்த குழந்தைகளுக்காக நடத்துகிற இந்த கணினி பயிற்சிக்கு நம்மளால முடிஞ்ச பக்கத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளையும் வரவழைத்து அவர்களுக்கும் பயிற்சி அளிக்க நம்மளால் நம்மால் இயன்ற உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு குழந்தைக்கும் உங்களுக்கு தெரியும், எடுத்து சொல்லுங்க. அதனாலதான் எங்களோட எனக்கு தெரிஞ்ச என்னோட கணினி ஆசிரியர்களை வந்து வர சொல்லியிருக்கேன். என்னுடன் பணிபுரியும் கணினி ஆசிரியர் சித்ரா அவர்களையும் என்னுடன் பணியாற்றிய ஜெய்ஸ் தெரியுமா அப்படியே ஜெயஸ்ரீ அவர்களும் கணினி ஆசிரியர், ச ராஜேசன் ஐயா அவர்களும் கணினி ஆசிரியர். ஏன்னா கணினி பற்றி அவங்களுக்கும் நல்லா தெரியும், அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு ம ஏழை குழந்தைங்களுக்கு பக்கத்தில் சொல்கிற உதவி ம ம மனப்பான்மையோடு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் வந்தால் தெரியும் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா. அவங்க சிட்டி சைடு இருக்கிறவங்க மற்ற குழந்தைங்களை பற்றியும் நிறைய தெரியும், அவங்க எடுத்து சொல்லுவாங்கன்னா அவங்களையும் வர வச்சிருக்கிறேன், பெற்றோர்களையும் வர வச்சிருக்கிறேன். ஏன்னா பெற்றோர்களுக்கும் இந்த மாதிரி இங்கே நடக்குது அப்படின்னு போய் நீங்களும் சொல்லுவீங்க. குழந்தைங்க படித்து குழந்தைங்க வந்திருக்கீங்க, கணினி படித்த குழந்தைகள் அவங்களுக்கும் தெரியும். அதனால நீங்க நீங்களும் போய் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் பயன் பெறுவார்கள். இந்த கணினியால் என்ன பயன் அப்படிங்கிறது உங்களை உங்க அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் எல்லாத்துக்கும் இது எடுத்துக்கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கணினியின் தேவை உலகில் ரொம்ப ரொம்ப தேவை என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கணினி பற்றி ஒரு சிறு உரையாற்ற ஜெயஸ்ரீ அம்மா அவர்களே அழைக்கிறேன்.
ஆ சரி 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 சரி
ஏன்னா கணினி ஆசிரியர் இல்லைங்களா, அவங்களும் கொஞ்சம் எடுத்து சொல்லுவாங்க. அதனால அவங்க
சரி.
வணக்கம். Then Kailai Parvatham அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் ஜோதி அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் கோமதி அம்மா மற்றும் சீனிவாசன் ஐயா அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நானும் ஒரு கம்ப்யூட்டர் டீச்சர் தான். ஸோ மேம் நேற்று தான் வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்ப்யூட்டருடைய தேவை வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து கம்ப்யூட்டருடைய அடுத்த ஒரு டிவைஸ் வந்து என்ன அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோனுங்க. அது வந்து எப்படி வந்தது அப்படின்னா, கம்ப்யூட்டர் தான் ஃபஸ்ட்டு ஒரு அம்மா மாதிரி, அதுலேருந்து வந்த ஒரு குழந்தை தான் வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து நீங்கள் ஃபோன் கொடுக்கல அப்படின்னா எதுவுமே எப்படி சொல்கிறது, எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ ஃபோன் இருந்தால் போதும் கம்ப்யூட்டர் கற்றுக்கலாம் அப்படின்னு கிடையாதுங்க. ஃபோனும் வேணும். அதே சமயம் வந்து கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு பேசிக். இப்போ எப்படி வந்து நம்ம எல்கேஜி யூகேஜி இல்லாட்டி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்காமல் ஒரு டென்த்து வந்து படிக்க முடியாது, டுவெல்த் வந்து படிக்க முடியாது, ஒரு காலேஜ் போய் படிக்க முடியாது. அந்த மாதிரி கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அந்த நல்ல விஷயங்களை வந்து நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அந்த குழந்தை வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? தெளிவில்லாமல் ஒரு குழந்தை வந்து அந்த டிவைஸை பயன்படுத்தினா அதில் நிறைய ஆபத்துகளும் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த ஆபத்துகள் இல்லாமல் நல்ல வழியில் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த அடிப்படையான ஒரு கணினி பயிற்சி அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா அவங்களே வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தேர்ந்தெடுத்து அவங்க படித்து படிக்கிறதுக்கான ஒரு அறிவு வந்து இந்த பயிற்சி வந்து கண்டிப்பாக வரும். ஸோ நாங்களும் வந்து அதுக்கான பயிற்சி வந்து கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு குழந்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பெட்டி கடையிலிருந்து ஒரு பெரிய மல்டி ஸ்டோர் வரைக்கும் பெரிய ஒரு எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அது வரைக்கும் வந்து கம்ப்யூட்டருடைய பயன்பாடு இல்லாமல் இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு ஐஸ்கிரீம் விற்கிற ஒரு வியாபாரி கூட இன்றைக்கி வந்து கியூஆர் கோடு யூஸ் பண்ணி டெவலப் அவங்களுடைய வியாபாரத்தை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்க கம்ப்யூட்டர் தான். இந்த கம்ப்யூட்டர் வந்த வந்த புதுசில் வந்து அதனுடைய இது வந்து ஸ்லோவாக போயிட்டு இருந்ததுங்க. இப்போ அதனுடைய பயன்பாடு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அதனுடைய அடிப்படை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு குழந்தை வந்து அடிப்படையில் வந்து நல்ல ஒரு அறிவை வந்து அது கற்றுக்கணும். அது கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெற்றோர்களாகிய நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும். நம்ம மட்டும் இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டால் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கும் வந்து இதை சொல்லலாம். ஏன்னா வந்து இது வந்து கட்டணம் இல்லாமல் சொல்லித்தராங்க. இலவசம் சொல்கிறத விட கட்டணம் இல்லாமல் சொல்லித்தரது வந்து நம்ம சொல்லலாம். அது அந்த அளவுக்கு வந்து ஒர்த்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க சொந்தக்காரங்க, நம்மளுடைய இங்கிருந்து பக்கத்தில் இருக்கிற நியர்பையில் இருக்கிற குழந்தைங்களுக்கா நீங்கள் சொல்லலாம். சண்டே வந்து ஒரு நாள் ஒரு அரை அரை நேரம் வந்து அந்த குழந்தை வந்து வீட்டில் டிவி பார்த்துட்டோ இல்லை விளையாண்டுட்டோ அவங்களுடைய டைம் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் காலைல ஒரு ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னா, ஸோ மேம் சொல்லியிருந்தாங்க வாகன வசதியெல்லாம் ஏற்படுத்தி தரேன்னு சொல்லிட்டு, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு அறிவு வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுங்க. சரிங்க, நன்றி. வாய்ப்புக்கு.
ஸோ ஓகே, இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நான் வணக்கம் சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்ததுக்கு ரொம்ப thanks. ஏன்னா இது ட்ரஸ்ட் ஆரம்பித்து வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. ஸோ டூ இயர்ஸ் தான் இதை வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஜோதி அருட்கட்டளை வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னென்னா எங்கெல்லாம் வந்து ஃப்ரீ படிக்க முடியாமல் இருக்கோம்ல, ஸோ என்னென்னா போய் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன இருக்கும்னா மணி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், அதாவது காலேஜ் அண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாகவே வந்து ஒரு டூ இயர்ஸாக இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கே ஆரம்பிச்சோன்னா பணப்பாக்கம். ஸோ ராணிப்பேட்டையில் பணப்பாக்கம் டிஸ் ஊர் இருக்கும்ல, ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பித்தோம். ஸோ அங்கே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கற்றுக்கிட்டாங்க. So daily one hour one hour class இருக்கும். ஸோ த்ரீ பேசிக் கிளாஸாக பிரித்து பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து கற்றுக்கிட்டு அவங்க பசங்க என்ன டேரெக்டாக ஃபார்ம்ஸ் என்ன ஃபில் கொடுத்தாங்கன்னா, அதை ஃபீட்பேக் மாதிரி என்ன கொடுத்தாங்கன்னா, இது யூஸ் கற்றுக்கிட்டனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் ஈஸியாக கற்றுக்க முடிஞ்சுது, காலேஜில் சர்வை பண்ண முடிஞ்சுது. ஸோ பிளேஸ்மெண்ட்டுக்கும் அது ஹெல்ப் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ வேலை செய்யும் போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ கற்றுக்கிறதுனால எனக்கு என்னென்ன எப்படி பண்ணணும், ஸோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அதுக்கடுத்தது வேளச்சேரியில் ஆரம்பித்தோம். ஸோ அங்கேயும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய, ஒரு ஸ்கூல்லே வந்து பாதி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்தாங்க. அவங்களும் சொன்னாங்க, ஸோ ஈஸியாக இருந்தது, ஸோ எக்ஸாம்ஸ் படிக்கவும் ஈஸியாக இருந்தது. சரி, கா ஸ்கூலில் படிக்கிறத விட்டு இங்கேயும் வந்து படிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கற்றுக்கிட்டோம். ஸோ அப்போ கற்றுக்கும் போது எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. ஸோ காலேஜ் போகிறதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கும் காலேஜ் புக்கில் இருக்கிறதும் இங்கேயே படிக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக ப படிக்கிறதுனால உங்களுக்கு நாலேஜ் இன்னும் கொஞ்சம் கெயின் பண்ணும். ஸோ நீங்களும் அதேமாதிரி ஸ்டாஃப்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்களும் கற்றுக்கோங்க. அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இது பண்ணுங்கள். இன்னொன்று நல்லது, மேம் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஸோ வந்து போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஸோ அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெ ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களையும் வந்து ஜாயின் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இதை யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா நாலேஜஸ் இதெல்லாம். ஸோ மேம் சொன்ன மாதிரி வரப்போது எல்லாமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் பேஸ் பண்ணி தான் வருது. எல்லாமே டெக்னாலஜி பேஸ் தான். ஸோ பேசிக் கம்ப்யூட்டர் தான். ஸோ கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டா எல்லாம் நல்லா பிரைட் நாலேஜ் இருக்குது. எங்கே போனாலும் இப்போ கம்ப்யூட்டர் தான். ஸோ ஒரு சும்மா எங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் போனாலும் அங்கேயும் சிஸ்டம் ஒர்க் தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ எங்கே போனாலும் இப்போல்லாம் மோஸ்ட்டாக அட்மினிஸ்ட்ரே சிஸ்டம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜாக வளர்த்துக்கோங்க. ஸோ எல்லாம் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் டிபெண்ட் பண்ணி எல்லாமே சிஸ்டம், அதாவது ஏஐ டிபெண்ட் பண்ணி தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமே சிஸ்டமில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க மேம் சொன்ன மாதிரி. ஸோ சிஸ்டம் பேசிக் சிஸ்டமை வந்து கற்றுக்கோங்க, சிஸ்டம் நாலேஜை. ஸோ இதை மாதிரி உங்க நீங்களும் கற்றுக்கிறது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே ரெக்கமெண்ட் பண்ணி எவ்ரி எவ்ரி சண்டே வந்து கற்றுக்கோங்க. ஸோ எதனா டவுட்னா இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அப்படியும் டவுட் இருந்ததுன்னா நான் கேளுங்க, அவங்க எவ்வளோ கேட்டாலும் சொல்லி தான் தர போகிறாங்க, எதுவும் டவுட் இல்லை. ஓகேவா? ஸோ வந்து கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ச எவ்ரி சண்டே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் ஆர் காலேஜஸ். இங்கே எத்தனை ஸ்கூல் பசங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
School student. Okay. ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே? ஆ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா பரவாயில்ல, மேம் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து கற்றுக்கோங்க. அது ஒரு அந்த வந்து ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ஒன்றும் எதுவும் கெட்டு போகிறதெல்லாம் இல்லை, நல்லது தான் நடக்க போகுது அந்த ஒன் ஹவரில். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அந்த ஒன் ஹவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவர் எடுக்க வேணாமா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நிறைய நாலேஜ் கெயின் ஆகும். ஓகேவா? ஸோ சிஸ்டம் பேஸ் பண்ணி நிறைய நாலேஜ் கெயின் ஆகும். ஸோ வந்து கற்றுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லுங்கள். ஓகே, நன்றி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.